பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் அதிபரை மறைக்கிறதுக்காக உங்கள் முகத்தை மூடினீங்களா? உங்கள் பையனை கூட்டிட்டு போனதை மறைக்கிறதுக்காக உங்கள் முகத்தை மூடினீங்களா? ஏன் பையனை கூட்டு போய் பேச வேண்டிய அளவுக்கு கட்சி பிரச்சனையில் கட்சியில் ஒரு அங்கமாக அவர், இவருக்கு அடுத்து அவர் வாரிசா, அடுத்த பொதுச் செயலாளர் அவர், வேர்வை வந்துச்சு தொடச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முகத்தை தொடச்சிங்க, ரைட்டா? அப்படி தானே சொல்கிறாரு, அப்படி தானே சொல்கிறாரு.
சரி, ஆமா, அப்படிதான் சொல்றாரு. ஆமா,
வேர்வை வந்துச்சு துவைச்ச தொடச்சேன்னா உள்ளே இருக்கிறது ஏசி, கார்லேயும் ஏசி. வேர்வை வர்ற அளவுக்கு அமித்ஷா எதுவும் டோஸ் கொடுத்தாரா?
இயல்பா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இயல்பாக இருந்து தான் சிஏ சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாரா?
கூட்டணி தர்மம்ன்றாரு சார்.
ஏன்னா கூட்டணி தர்மம்னா நீங்கள் தமிழ்நாட்டை அடகு வச்சிருவீங்களா? அப்போ கூட்டணி தர்மத்துக்காக உனக்கு ஓட்டு போட்டால் தமிழ்நாட்டை அடகு வச்சுட்டு போயிட்டேன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் ஊழலில் சேர்த்து வச்ச சொத்தை காப்பாற்றுறது தான் போய் அமித்ஷா காலில் விழுந்துட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவீங்க? உங்களை காப்பாற்றுறதுக்கு அமித்ஷா அமித்ஷா வேணும். அதுக்கு டைரெக்டாக உங்களுக்கு ஓட்டு போடுறதுல அமித்ஷாவுக்கு ஓட்டு போட்டுடலாமே.
சரி
சங்கிக்கு ஓட்டு போடுற ஓட்டே போட மாட்டான் தமிழ்நாட்டு மக்கள்.
சரி
சங்கிக்கு அடிமைக்கு எப்படிங்க ஓட்டு போடுவான்?
சரி,
இன்னைக்கு இரண்டாம் இடத்துல admk bjp கூட்டணி இல்லை. இனி இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி வரக்கூடிய விஜய்க்கு தான் பேசணும். இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா ஒரு அதிமுக அதிமுக அழிச்சிடலாம்ல, ஒன்றை காலியாயிடலாம்.
திராவிட கட்சியில ஒண்ணு காலி.
அப்புறம் விஜய் அழிக்கிறது ஈஸி, ஏன்னா அது பேஸ் இல்லாத கட்சி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் அவர்களுடைய துணை உதவியாளர் திரு பொன்ராஜ் அவர்கள் நிகழ்வு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்காரு சார். அந்த பிரஸ் மீட்ல அவரோட தரப்பு நியாயத்தை அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் முதற்கட்டமா ஒரு தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சி தலைவர், டெல்லியில இருக்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், கூட்டணி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை சந்திக்கிறது இயல்பு தானே, இதுல என்ன சார் சிக்கல் இருக்கு? முதலமைச்சர் ஏன் அதை முப்பெரும் விழா மேடையில பேசுறாரு, அவமானப்படுத்துறாரு, முகத்தை மூடிட்டு போறாரு அப்படின்றாரு எதிர்கட்சி தலைவரை? இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
மூடிட்டு போனதை மூடிட்டு போனதான் சொல்ல முடியும், அப்புறம் திறந்துட்டு போனான்னு சொல்ல முடியும். மூடிட்டு போயிருக்காரு சொல்கிறாங்க.
சரி,
அவர் நல்லா தெளிவாக வச்சு இப்படி மூடுறாரு. மூடி துடைக்கிறதுனா இப்படி துடைப்பாங்க.
அவர் அப்படி தொடைக்கிறதான்றாங்க.
நல்லா தெளிவாக மூடிட்டு போகிறது தெரியுது.
சரி சரி, ம்
மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவருடைய ஓன் காரில் போயிட்டு அவர் கார்லேயே திரும்பி இருக்கலாம்.
ம் இல்ல, அவரே கேட்கிறாரு, மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறாரு அவர்.
என்ன அதுதான் கேட்கணும். அது மூட வேண்டிய அவசியம் என்ன?
இல்லையே, எந்த அவசியமும் கிடையாது.
ஏன் மூடி ஏன் மூடுறீங்க?
இல்ல.
வெளியே செய்தியாளர்கள் இருக்காங்கன்னு தெரியுது, எதுக்கு மூடுறீங்க?
சரி,
எதுக்கு மூடுறீங்க? இல்லை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் அதிபரை மறைக்கிறதுக்காக உங்கள் முகத்தை மூடினீங்களா?
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா? ஓ ஓ ம் ம் ம்
ஆ, உங்கள் பையனை கூட்டிட்டு போனதை மறைக்கிறதுக்காக உங்கள் முகத்தை மூடினீங்களா? இதெல்லாம் கேள்வி வருதுல்ல.
ம் ம்
ஓகே, இந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. பையனை கூப்பிட்டு போனார், தொழிலதிபரை கூப்பிட்டு திரும்பி ரிட்டர்ன் வர்றாரு,
சரி, ம் ம்
போனது அவருடைய காரு, அஃபிஷியல் காரு. திரும்பி வரும்போதும் செக்யூரிட்டியெல்லாம் அனுப்பிட்டு இவர் வந்து ப்ரைவேட் வெஹிக்கிளில் வர்றாரு. இருபது நிமிஷமாக வந்து அமித்ஷா கிட்ட தனியாக ப்ரைவேட்டாக பேசியிருக்காரு.
அது தப்பா சார்? எல்லா எல்லா முன்னாள் அமைச்சர் கூட போறாரு, அவங்களாம் அனுப்பிட்டாரு.
தப்பு இல்லை, தப்பு. ம்
அவரே சொல்றாரு, நான் தான் அவங்கள அனுப்பி விட்டுட்டு தனியா பேசணும்னு. தனியாக பேசி இருபது நிமிடத்தை மட்டும் நீங்க அரசியல் படுத்துறது நியாயமா சார்?
இல்லை இல்லை, நம்ம இது யார் அவர் அவர் போனதை போனதுன்னு சொல்கிறாங்க, தனியாக பேசினாதை பேசுனதுன்னு சொல்கிறாங்க.
சரி, சரி,
வரும்போது ஏன் முகத்தை மூடுனீங்கன்னு கேட்குறாங்க. நான் முகத்தை மூடலைன்னு அவர் சொல்கிறாரு.
சரி, சரி,
இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, சரிங்களா? முகத்தை மூடினா அதுக்கு ஏகப்பட்ட கனோட்டேஷன்ஸ் இருக்குது.
சரி, ம்
முகத்தை மூடிட்டு வந்தா உள் வேர்வை வந்துச்சு தொடச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முகத்தை தொடச்சிங்க, ரைட்டா? அப்படி தானே சொல்கிறாரு, அப்படி தானே சொல்கிறாரு.
சரி, ஆமா, அப்படிதான் சொல்றாரு. ஆமா,
வேர்வை வந்துச்சு துவைச்ச தொடச்சேன்னா உள்ளே இருக்கிறது ஏசி, கார்லேயும் ஏசி. வேர்வை வர்ற அளவுக்கு அமித்ஷா எதுவும் டோஸ் கொடுத்தாரா?
இது என்ன சார் புது குண்டா இருக்கு?
ஆமாம், முகத்தை துடைக்கணும்னா வேர்வையை துடைக்கணும்னா வேர்வை வர்ற அளவுக்கு டோஸ் கொடுத்தாரா? அப்போ தானே வரும் வேர்வை, இல்லைன்னா எப்படி வரும் வேர்வை? எப்படி வரும் வேர்வை? அப்போ உள்ள அந்த இருபது நிமிஷத்தில் செப்பரேட்டாக அந்த டோஸ் கொடுத்தாரா?
சரி, ம் ம்
இல்லை உள்ள இருபது நிமிஷம் தனியாக பார்க்கும் போதும் மற்ற அரசியல் அமைச்சர்களை வச்சுக்கிட்டு பார்க்குறப்ப நீங்கள் கூட்டணி அரசியலை பேசியிருப்பீங்க.
சரி,
இல்லை உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உள்கட்சி விவகாரங்களை நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு அமித்ஷாவை மிரட்டியிருக்கலாம்.
ம் ம்
ஓகே, இது எங்கள் விவகாரம், நீங்கள் தலையிட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க.
சரி, ம் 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 ம்
நீங்கள் வந்து இந்த sengottaiyan ஐ கூப்பிட்டு பேசுகிறதோ ஓபிஎஸ்ஸை கூப்பிட்றது, டிடிவி கூப்பிட்றது வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா நான் கூட்டணியை உடைச்சிருவேன்.
ம்
இது அதிமுக தான் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
என்டிஏ கூட்டணி ஆட்சி கிடையாது.
ம் ம்
அதிமுக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும். உங்களுக்கு என்டிஏல வந்து என்டிஏக்கோ பிஜேபிக்கோ என் ஆட்சியில் பங்கு கிடையாது இப்படின்னு ஓப்பனாக கூட அமித்ஷாவை மிரட்டியிருக்கலாம்.
ம்
அவர் யார்?
சரி, ம் ம் ம்
எடப்பாடி மிரட்டியிருக்கலாம். மிரட்டினவர் அது இப்போ அதை தானே இங்கே சொன்னார், வெளியே தானே சொன்னார்.
ம்
முத நாள் டி நகர் இங்கே வடபழனி மீட்டிங்கில் அதானே சொல்லிட்டு போனார்.
ம்
நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், சு தன்மானம் முக்கியம், சுயமரியாதை முக்கியம், அதெல்லாம் சொன்னார்.
ம் ம் அதெல்லாம் முக்கியம் தானே ஒரு மனுஷனுக்கு, அதெல்லாம் இருக்கணும் இல்லையா?
அதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் இருக்குன்னு சொன்னார்ல.
ம் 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 ம்
அப்போ இதை இதை தான் நான் போய் அங்கே சொல்லியிருக்கணும். அப்போ எடப்பாடி அமித்ஷா வந்து எச்சரிச்சிருக்கணும்ல, அவர் எச்சரிச்சிருப்பார், எச்சரிச்சிருப்பாரு நம்புகிறோம் நம்புகிறோம்.
நம்புறீங்க ம் சரி, ம்
ஓகே, அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் அனுப்பிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசினார்ல. அப்போ முகத்தை துடைக்கிற அளவுக்கு வேர்க்கிற அளவுக்கு அமித்ஷா எதுவும் திருப்பி கொடுத்தாரான்னு தெரியலையே, அதான கொஸ்டின்.
சார் டிராமா மாதிரி இருக்கு சார். எல்லாரும் இருக்கும்போது நான் மிரட்டுறேன், எல்லாரும் போன உடனே இவர் மிரட்டுறது டிராமா மாதிரி இருக்கு சார்.
ஆ, பையனை கூட்டு போயிருக்காருல்ல, எப்படி கூட்டு போனாரு?
சரி,
கூட ஒரு தொழிலதிபர் இருந்தார், அவர் எப்படி எதுக்கு போனாரு?
ம் ம் ம்
தெரியாதுல்ல. அப்போ இந்த கொஸ்டின் நம்மளுக்கு என்ன, எதுக்கு போனாங்க, என்ன பேசுனாங்க, ஏன் பையனை கூட்டு போய் பேச வேண்டிய அளவுக்கு கட்சி பிரச்சனையில் கட்சியில் ஒரு அங்கமாக அவர், அவருடைய பையன், இவருக்கு அடுத்து அவர் வாரிசா, அதிமுகவுக்கு வாரிசா, அடுத்த பொதுச் செயலாளர் அவர்
ஓ
இல்லை பையனுக்கு பையன் வந்து ஏற்கனவே பையனும் பையனுடைய சகலபாடியும் அவருடைய சம்மந்தி வீட்டில் ரைடு இடி ரைடு விட்டு ஏதோ விமான கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி அதுக்காக பணத்தெல்லாம் ரெடி பண்ணி அது அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணும்போதும் இடி ரைடு வச்சு கேட்ச் பண்ணிருச்சு. அப்போ என் பையனை இதுலேருந்து காப்பாற்றி விடுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன்னு சொல்லி சொல்கிறதுக்காக போனாரா? இப்போ இத்தனை கேள்வி வருதா இல்லையா?
என்ன சார் நீங்க நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்க, சென்னையில இருக்கீங்க, நடந்தது டெல்லியில. ஆனா ரொம்ப அருகில இருந்து பார்த்த மாதிரி இவ்வளவு சம்பவத்தை சொல்றீங்களே, இது ஒரு காழ்ப்புணர்ச்சி இப்படி தேவையான்ற மாதிரி கேள்வி வருது.
நீங்கள் ஒன்றுமே சொல்லலைன்னா இப்படி க இப்படி சந்தேகங்கள் வரத்தானங்க செய்யும். ஒன்று போன முறை மாதிரி அமித்ஷா ட்வீட் போட்டிருந்தா பேசாமல் இருந்திருப்பாங்க. இல்லை வெளியே வந்த உடனே இவர் வந்து அந்த காரையை நிறுத்தி அவங்களுக்கே பேட்டி கொடுத்துட்டு வந்திருந்தாருன்னா வேலை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருந்தாலும் சரி சரி
ஏன்னா நீங்கள் பொது வாழ்க்கையில் தானே இருக்கீங்க, அப்போ சிம்பிளாக முடிச்சிருக்கலாமே அதை.
சரி.
ஒன்று ரைட்டு. இல்லைன்னா ஹேசியங்கள் வரத்தான் செய்யும். ஹேசியங்கள் வருவதற்கு அவர் தான் காரணமாக இருக்கார், நம்ம யாரும் காரணம் இல்லை. இந்த கேள்விகள் கேட்பதற்கு அவர் தான் காரணமாக இருக்கார், நம்ம யாரும் காரணம் இல்லை. இருபத்தா நான் இருபத்தி ரெண்டுல இருபத்தி நாலுலேயும் கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறுலேயும் கூட்டணி இல்லை, இருபத்தி ஒம்போதுலேயும் கூட்டணி இல்லை என்று சொன்ன எடப்பாடி டபக்குன்னு அதிமுக ஆஃபீஸை பார்க்க போகிறேன்னு சொல்லி மூணு கார் மாறி போய் கூட்டணி வச்சுட்டு வந்தார்ல. கூட்டணி வச்சுட்டு வந்து நான் கூட்டணியை பற்றி பேசலை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, கோரிக்கைகள் வைக்க போனேன்னு சொல்லி சொன்னார். இப்போ என்ன சொல்கிறாரு? நான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க கோரிக்கை வச்சேன்னு சொல்கிறாரு.
ம் ம்
ஏன் அது கூட போன எம் அமைச்சர்களோட சேர்ந்தானே கோரிக்கை வச்சிருக்கணும், அதுனா தனியாக கோரிக்கை வைக்கிற ஒரு சீக்கிரட்டான விஷயமா?
கூடாதான் என்ன சார்? எல்லாமே குற்றம், எல்லாத்துலயும் குற்றம் காணணுமா? என்ன சார் மனநிலை இது?
இல்லை இல்லை, யார் குற்றம் காணாங்க?
ஒரு எதிர்கட்சி தலைவர் சார்,
எதுக்கு குற்றம் காண போகிறாங்க? எதுக்கு குற்றம் காண காண வேண்டிய அவசியம் என்னதுக்கு?
இயல்பா நடந்திருக்கலாம்ல, எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு அவர் பேசியிருக்கலாம்ல.
பேசுங்க, உங்களை யார் வேணான்னு சொன்னால் தாராளமாக தனியாக பேசலாம், தாராளமாக என்ன வேணாலும் பண்ணலாம், அவசியம் இல்லை.
ம் சொல்லி ஆகணுமா என்ன அதை வெளியே?
நீங்கள் சொல்லலைன்னா இந்த மாதிரி ஹேசியங்கள் வரும், அதுக்கு பதில் சொல்லுங்க. ஸோ ஏங்க அரசியலில் இருக்கும்போதும் நீங்கள் சொல்லலை, நான் எதுக்கு போனேன்னு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா வரக்கூடிய குற்றச்சாட்டுகளோ வரக்கூடிய கேள்விகளுக்கோ நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும். ஏன் நான் பார்க்கக்கூடாதா, நான் பேசக்கூடாதா அப்படின்னா அது என்ன அர்த்தம்?
மீண்டும் மீண்டும் சார் பலரும் பாக்குறது. இப்ப திரு பொன்ராஜ் அவர்கள் தொடர்ந்து விவாதங்கள்ல கலந்துக்கிறீங்க, பேசுறீங்க, நல்ல விஷயம். ஆனா மீண்டும் மீண்டும் திரு எடப்பாடி அவர்களுடைய ஆளுமையை கேலிக்குள்ளாக்குறது, அவரை வந்து தொடர்ந்து தாக்குறதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. என்ன பிரச்சனை சார்? ஏன் அப்படி பாக்குறீங்க? அவரும் எதிர்கட்சி தலைவர் தானே சார்.
யாருமே இல்லை, யாருமே அவரை கேள்விக்குள்ள ஆக்கலைங்க. அவரே அவருக்கு அவரை கேள்விக்குள்ள ஆக்கிக்கிறார்.
அவர் இயல்பா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இயல்பா என்ன இருக்கார்? இயல்பா என்ன இயல்பு? இயல்பா இருந்து தான் சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாரா? இயல்பாக இருந்து தான் வந்து ஃபார்ம் பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆதரிச்சாரா?
கூட்டணி தர்மம்ன்றார் சார்.
ஏன்னா கூட்டணி தர்மம்னா நீங்கள் தமிழ்நாட்டை அடகு வச்சிருவீங்களா? கூட்டணி தர்மத்துக்கு தமிழ்நாட்டை அடகு வச்சிருவீங்களா? அப்போ கூட்டணி தர்மத்துக்காக உனக்கு ஓட்டு போட்டால் தமிழ்நாட்டை அடகு வச்சுட்டு போயிட்டேன்னா என்ன பண்ணுறது? கொள்கை வேற கூட்டணி வேறேன்னு சொல்கிற ஆளுக்கு எப்படி ஓட்டு போடுவான் தமிழ்நாட்டு மக்கள்?
அதானே உண்மை சார்.
என்ன கொள்கை வேற கூட்டணி,
கொள்கை வேற கூட்டணி வேற தானே. ஒரே கொள்கையாக இருந்தா bjp யை கொண்டு போய் கடைச்சில்லாமலே அதிமுகவை.
ஒரே கொள்கை, கொள்கை ஒத்த கருத்தே இல்லைன்னா நீ எப்படி கூட்டணி வைப்ப?
ஒத்த கருத்து இருக்கு சார். திமுகவை வீழ்த்தணும்ன்றாரு சார். திமுக வீழ்த்துகிறது
திமுகவை வீழ்த்துறது ஒரு கொள்கை கிடையாதுங்க. திமுக வீழ்த்துறது தேர்தலில் போடுற போட்டி. மக்கள் யார் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. திமுக மக்கள் தூக்கி எறியணும்னு நினைச்சாங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க. நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க, அவ்வளோதானே.
இல்ல ரொம்ப அறிவுபூர்வமா அவங்க சார்பா கேட்கிறாங்க. திரு அண்ணா அவர்கள் ராஜாஜியோடு கூட்டணி வைக்கிறப்ப இது நியாயம் தானேன்னு பேசுறவங்களும் இருக்காங்க.
ராஜாஜியோட கூட்டணி வைக்கிறாருன்னா கூட்டணி வைக்கிறதுக்காக அந்த அந்த கூட்டணிக்காக ராஜாஜி சொன்ன கோரிக்கைகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு அண்ணா ஆட்சியை நடத்தினாரா?
கிடையாது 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 கிடையாது
அப்புறம் அப்போ நீ கூட்டணி வச்சதுக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டு கொடுத்து வந்து வந்துட்டு கூட்டணியை பற்றியும் கொள்கையை பற்றியும் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, உரிமை இருக்கு? ராஜாஜிக்காக தமிழ்நாட்டை மெட்ராஸ் ஸ்டேட்னே வச்சுட்டாரா?
கிடையாது கிடையாது
ராஜாஜிக்காக குலக்கல்வி திட்டத்தை கொண்டாந்தாரா அண்ணா?
கிடையாது கிடையாது.
சொல்லுங்க. அப்ப எதுவுமே இல்லையே.
சரி,
கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னா கூட்டணிக்காக கொள்கையை விட்டு கொடுக்கலையா அவரு? நீ கூட்டணிக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்த ஆள் தானே எடப்பாடி.
ஆமா.
நாலரை வருஷம் கா ஆட்சியை ஆட்சி கட்டிலில் எங்களை காப்பாற்றியது bjp சொன்னீங்களா இல்லையா?
ம்
இப்பதானே சொன்னாரு.
மத்திய அரசுன்னார் சார் அவரு.
நன்றி கடன் பட்டிருக்கேன்னு இல்லை,
மத்திய அரசுன்னார் சார். மத்திய அரசு.
மத்திய அரசு தானே. அந்த மத்திய அரசுக்கு ஏன் இருபத்தி நாலுல சப்போர்ட் பண்ணல? ஏன் பண்ணல? அவர் மோடி வந்து இல்லை, நம்ம எதுங்க தீர்மானம்?
நம்ம ஏன் சார் தீர்மானிக்கணும்? எல்லாவற்றையும் நம்ம தீர்மானிக்கணுமா சார்?
நீ பண்ண பண்ணதான் வெட்ட வெளிச்சமா இருக்குல்லங்க, பப்ளிக்ல இருக்குல்ல. நீங்க பண்ணது வெட்ட வெளிச்சமா பப்ளிக்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நன்றி கடன் ஏன் செலுத்தல மோடிக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே மோடிக்கான தேர்தல்.
சரி, ம்
செலுத்தியிருந்தாருன்னா மோடிக்கு ஒரு பத்து எம்எல்ஏ எம்பிக்கள் கிடைச்சிருப்பாங்களா இல்லையா? எம்பிக்கள் கிடைச்சிருப்பாங்க, கிடை கிடைச்சிருப்பாங்கன்னு அவங்க நம்புறாங்க.
கிடைச்சிருப்பாங்களா சார்? கிடைச்சிருப்பாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க
கிடைச்சிருப்பாங்களா இல்லையா?
சார்? ரொம்ப கவனமா இருக்கீங்க சார் வார்த்தையில. எப்படி சார் கேட்ட உடனே?
கிடைச்சிருப்பாங்களா இல்லையா? அதான் சொல்றேன் நான். கூட்டணியில் அது மக்கள் முடிவு.
சரி, நீங்க உளமாற நீங்க சொல்லுங்க, கிடைச்சிருப்பாங்க இல்லையா?
சப்போஸ் இவங்க ரெண்டு பேரும் சார் கிடைச்சிருவாங்க, நாலஞ்சு நாலஞ்சு எம்பி கூட கிடைச்சிருக்கலாம்,
பா, இதுவே பெரிய பதிவு சார். நாலஞ்சு கிடைச்சிருக்கலாம்.
நாலஞ்சு எம்பி கூட கிடைச்சிருக்கலாம்.
அந்த தவறை சரி பண்ணிட்டாரு.
அந்த தவறு அன்னைக்கு அன்னைக்கு நன்றி.
அந்த தவறை இப்ப சரி பண்ணிட்டாரு எடப்பாடி அவர்கள்.
இன்னைக்கு எதுக்கு சரி பண்ற? யாருக்காக சரி பண்ற? அது உனக்காக சரி பண்றது. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்காக, இவர் முதல்வராக வேண்டும் என்பதற்காக bjp யுடன் சேர்ந்தால் முப்பத்தி ஒன்பது சதவீதம் வந்துடும் அப்படின்னு அமித்ஷா போட்ட கணக்கை இவர் நம்பி திமுக மேல இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு நம்மளுக்கு கிடைக்கும், அதனால பார்லிமெண்ட் தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலில் எல்லாம் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு இவர் நம்பிட்டு இருக்கார்.
ம் ம் நீங்க நாலு தொகுதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நாடாளுமன்றத்துல சார். ஒரு தொகுதிக்கு இப்ப நாடாளுமன்றத்துல ஆறுன்னு கணக்கு வச்சா கூட நாலு இன்ட்டு ஆறு ரெண்டாயிரம் பண்ணு இருபத்தி நாலு கிட்ட கிடைச்சிருமே சார் நமக்கு.
இருபத்தி நாலு. ஆமாம், எழுபது சீட்லேருந்து இருபத்தி நாலு சீட்டு வந்தால் பெரிய விஷயம்ல. எழுபது சீட்டு வாங்கினதுலேருந்து இருபத்தி நாலு சீட்டு வந்தால் பெரிய விஷயமா இல்லையா?
ஓகே, அப்போ நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், நன்றி கடன் செலுத்துகிறேன் சொல்கிறீங்கல்ல, நன்றி கடன் செலுத்த வேண்டிய நேரத்தில் செலுத்தணும்.
சரி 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 சரி. ம்
செலுத்த வேண்டிய நேரத்தில் செலுத்தாமல் கூட்டணியை பக்கத்தில் கூட்டு வச்சு, என்டிஏ கூட்டணி தலைவர்களை பக்கத்தில் கூட்டு வச்சு உட்கார வச்சார் பிரதமர் மோடி. யார்? எடப்பாடியை. இங்கே ஊருக்கு வந்த உடனே அண்ணாமலை மேலே பழியை போட்டு கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டார்ல. கூட்டணி விட்டு வெளியே வந்து மோடிக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டார்ல, கிடைக்க முடியாமல்.
சரி. ம்
அப்போ அது நன்றி கடன் செலுத்த வேண்டிய நேரத்தில் செலுத்தாமல் செலுத்தினா எப்படி? பிள்ளையாருக்கு எப்போ தேங்காய் உடைக்கணும் அப்போ தேங்காய் உடைக்கணும். கதவெல்லாம் சாத்தி குள கோயிலை மூடின பிறகு போய் தேங்காய் உடைச்சிட்டு இருக்கதா நன்றி கடன் செலுத்துறேன்னு?
ம் ம்
பிள்ளையாருக்கு காலையில் எந்திரிச்சு போய் தேங்காய் உடைச்சி முத முத வணங்கி பண்ணுறது தான் மரியாதை, பக்தி. கதவெல்லாம் மூட்டின பிறகு பன்னெண்டு மணிக்கு மேலே போய் தேங்காய் உடைச்சி நான் நன்றி கடனை செலுத்துறேன்னு சொன்னால் எவங்க ஏற்றுக்குவான்? நம்மளாம் செய்கிறோம், நம்ம ஒன்றும் செய்யலை. அவர் செய்கிறத அரசியலில் இருக்கார், அதனால் இன்னைக்கு அவர் செய்யக்கூடிய கே கேள்விக்குறிகள் ஆகுது. ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு அதி அதிமுக என்ற கட்சியை, ஏழை எளிய பாட்டாளி மக்களுக்கான, விளிம்புநிலை மக்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கான கட்சியை, மக்கள் செல்வாக்கை பெற்ற கட்சி, அதிக ஆண்டுகள் ஆட்சி கட்டிலில் இருந்த கட்சி, அப்படிப்பட்ட ஒரு கட்சியை எம்ஜிஆர் மக்களை நம்பி களத்தில் நின்னார்.
ம் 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 ம்
டெல்லியை நம்பி களத்துக்கு போகல, மக்கள்கிட்ட போனார், ஜெயிச்சார், வெற்றி பெற்றார்.
ம்
ஜெயலலிதா மக்கள்கிட்ட போனாங்க, தொண்டர்கள்ட்ட போனாங்க, ஜெயிச்சார், வெற்றி பெற்றார்.
சரி, வெற்றி பெற்றாரு. ஆ
எடப்பாடி எங்கே போகிறாரு? மக்கள்கிட்ட போகிறாரு? எல்லாம் வந்து அமித்ஷாட்ட போகிறாரு, மோடிகிட்ட போகிறாரு.
சரி சரி. ம்
இப்போ அவர் கூட இருக்கவங்க யார்? sengottaiyan மக்கள்கிட்ட போகிறாரா?
ம் ம் அமித்ஷா கிட்ட போற.
தொண்டர்கள்ட்ட போகிறாரா? எங்கே போகிறாரு? அமித்ஷாட்ட போகிறாரு. ஓபிஎஸ் எங்கே போனார்? குருமூர்த்திகிட்ட போனார், மோடிகிட்ட போனார், அமித்ஷாட்ட போனார்.
ம் சரி
ttv dhinakaran எங்கே போனார்? அண்ணாமலை கிட்ட போனார்.
சரி. ம் ம் ம்
அப்போ இவங்க யாருமே வந்துங்க ஒரு தலைவன் கூட இல்லையா அதிமுகவில் ஏடிஎம்கே வந்து ரிவைவ் பண்ணி நான் யாரையும் சார்ந்து, bjp யை சார்ந்தோ காங்கிரஸை சார்ந்தோ நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து தீர்க்கமாக திமுகவை எதிர்க்க பிறந்திருக்கிறோம், திமுகவின் ஊழல் குற்றச்சாட்டுகளை ஊழலை எதிர்க்கிறோம்,
ம் ம் ம்
எம்ஜிஆர் வழியில் ஜெயலலிதா வழியில் நாங்கள் செய்வோம்னு சொல்ல சொல்றதுக்கு தகுதி இருக்கா உங்களுக்கு? தகுதி இருக்கா?
ம்
நீங்கள் ஊழலில் சேர்த்து வச்ச சொத்தை காப்பாற்றுறது தானே போய் அமித்ஷா காலில் விழுந்துட்டு இருக்கீங்க. உங்கள் குடும்பம் சே சேர்த்து வச்ச சொத்தை காப்பாற்றுறது தானே அமித்ஷா காலில் போய் விழுகிறீங்க.
ம்
அப்போ நீங்கள் எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவீங்க? உங்களை காப்பாற்றுறதுக்கு அமித்ஷா அமித்ஷா வேணும். அதுக்கு டைரக்டாக உங்களுக்கு ஓட்டு போடுறதுல அமித்ஷாவுக்கு ஓட்டு போட்டுடலாமே.
சரி.
ஏங்க, ஒரு சங்கிக்கு ஓட்டு போடுற ஓட்டே போட மாட்டான் தமிழ்நாட்டு மக்கள்.
சரி,
bjp ஓட்டு போட மாட்டாங்க.
சரி
சங்கிக்கு அடிமைக்கு எப்படிங்க ஓட்டு போடுவான்?
சரி சரி, ரொம்ப கடுமையான வார்த்தை பயன்படுத்துறாங்க.
ஆ அப்புறம் சங்கிக்கு அடிமையாக இருக்கவனுக்கு எப்படி ஓட்டு போடுவான்? அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. நீங்கள் அதிமுக தொண்டன் ஓட்டு போடுவானா?
சரி. ம்
நீ வந்து அதிமுகவே வரக்கூடாது, ஜெயிக்கக்கூடாதுன்னு முடிவோடு இருக்காரு. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆணவம், அகங்காரம் இது எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக அதிமுக இருபதுக்கு பர்சன்ட்டுக்கு கீழே போயிடும் இந்த வட்டம்.
ம் ஓ ம் ம்
ஓகே, என்டிஏ ஆல்ரெடி போச்சு, பதினெட்டரை பர்சன்ட் காலி.
ம் சரி.
என்டிஏ என்டிஏல யாரும் இல்லை, டிடிவி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, இது வந்து தேமுதிக இல்லை.
ம் சரி. ம் ம்
ஓகே, இருப்பது வந்து bjp யும் தாமா தமாகவும் தான் இருக்குது.
சரி. ம்
அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல, ஒரு இடத்துல பாரிவேந்தர் இருக்கார், ஒரு இடத்துல ஏசி சண்முகம் இருக்கார், ஒரு இடத்துல ஜான் பாண்டியன் அவரும் போயிட்டார்.
சரி. ம்
ஓகே, அப்போ மொத்தமாக ஒரு பன்னெண்டு பர்சன்ட் போச்சு. பதினெட்டு பர்சன்ட்ல பன்னெண்டு பர்சன்ட் போச்சுன்னா மிச்சம் எவ்வளவு?
இந்த ஆறு இருக்கு.
மிச்சம் ஆறு இருக்குது. அந்த ஆறில் மூணு பர்சன்ட் அண்ணாமலை. ஏன் இப்போ மூணு பர்சன்ட் ஓட்டு தான் bjp க்கு மிஞ்சம். அப்போ அந்த மூணு பர்சன்ட் ஓட்டை வாங்கின அண்ணாமலை இன்னைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறார். எந்த மீட்டிங்கும் அழைக்கப்படலை.
சரி.
இப்போ இழுத்து வந்திருக்கிறார்கள்.
ஓ ம்
இப்போ இந்த இந்த நேற்று நடந்த மீட்டிங்க்கு அண்ணாமலை இழுத்து வரப்பட்டிருக்கிறார், இழுத்து வரப்பட்டு பேச வைக்கப்பட்டிருக்கிறார்.
இருக்குது. சரி. ஓ சரி. ம் ம் ம்
ஓகே, bjp காரர்களே அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி எண்பது கோடிக்கு இடம் வாங்கியிருக்காரு, இந்த இது எங்கே எப்படி பணம் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. bjp காரங்களே நம்ம கேட்கல,
சரி. நம்ம கேட்கல. ம் நம்ம வேலையை குறைச்சிட்டாங்க. ம் ம்
bjp காரர்களே கேட்குறாங்க.
ம்
அப்போ என்ன அர்த்தம்? தனியாக கட்சி ஆரம்பித்தாலும் நீ ஊழல் ஊழல்வாதி அண்ணாமலைன்னு ஆகிப்போச்சு.
ஓ
தனியாகவும் கட்சி ஆரம்பிக்க முடியாது.
ம்
தனியாக கட்சி ஆரம்பிக்கிறதோ இல்லை அதிமுகவுக்கு இது என்டிஏ கூட்டணிக்கு உதவாமல் தனியாக ஒரு வட்ட குறுக்குச்சால் ஓட்டுறதோ வந்தேன்னா ஒட்டு மொத்தமாக உள்ளே போயிடுவேன்னு சொல்லி மிரட்டி கூட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க.
சரி. ஓ
இப்போ எடப்பாடியை ஆதரித்து பேச வேண்டிய நிலைமைக்கு அண்ணாமலை அந்த இடியாப்ப சிக்கலில் தள்ளப்பட்டிருக்கிறார்.
தள்ளப்பட்டு இருக்கிறார்.
அண்ணாமலை ஓட்டு, அண்ணாமலை ஐபிஎஸ் ஆஃபீஸர், நேர்மையான ஆஃபீஸர், இவர் வந்து திமுகவை கடுமையாக எதிர்ப்பார். அவர் சொல்கிற பொ டேட்டா ஏகப்பட்ட டேட்டா பொய்யான டேட்டா தான் இருந்தாலும் எடுப்பார்.
ம் சரி சரி.
நம்பி ஓட்டு போட்ட இந்த மூவிங் க்ரௌடு, அதாவது ஃப்ளோட்டிங் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு, நடுத்தர குடும்பத்தினர் ஓட்டு, இது எல்லாம் இனி அண்ணாமலைக்கு கிடைக்காது.
ம் சரி. ஆ சரி. ஓ
அது எல்லாம் அந்த பக்கம் விஜய் பக்கம் போக போகுது.
சரி சரி சரி.
அப்போ எப்படி admk வந்து முப்பத்தொம்போது பர்சன்ட் வாங்கும் அமித்ஷா மாதிரி முப்பத்தொம்பது பர்சன்ட் வாங்கினா தான் அமித்ஷா வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி எலெக்ஷன் கமிஷனை வச்சு ஓட்டு சோறு ஓட்டு திருட்டு பண்ணி ஜெயிக்க வைக்க முடியும்.
அதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம், அதுக்கு தானே சொல்லிட்டு போனார்.
ம்
இப்போ திருநெல்வேலிக்கு வந்து தூத்துக்குடிக்கு வந்து அமித்ஷா என்ன சொன்னார்? முப்பத்தொம்பது பர்சன்ட் எங்களுக்கு இருக்கு சொன்னாரா இல்லையா?
பூத் கமிட்டி மீட்டிங்ல பேசிட்டு போனாரு. ஆமா. ம் ம்
அந்த முப்பத்தொம்பது பர்சன்ட் பணாலாக்கி விட்டாரா எடப்பாடி.
ஏன் உன்னையும் நம்பி நான் முப்பத்தொம்பது பர்சன்ட் சொல்லிட்டு வந்திருக்கேன், நீ எவனுமே சேர்க்க மாட்டேன்னு சொல்கிற, எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு இருபது பெர்சன்ட் இருபத்தஞ்சி பெர்சன்ட் ஆக்கி வச்சிருக்கேன் நீ, உன்னைய உனக்கு எப்படி நான் ஒர்க் பண்ண முடியும்?
ம் சரி, அதுதான் கோபம் இல்லையா? அதான் நடந்திருக்கு,
ஆமாம், அது அதான ஸ்கோப்பு இன்னைக்கு அதானங்க இருக்கு.
அதுதான் காரணம். ஆ சரி.
இன்னைக்கு இரண்டாம் இடத்துல admk bjp கூட்டணி இல்லை, இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு போய்விட்டது.
ம் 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 சரி சரி சரி
இனிமேல் அவர்களை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இனி இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி வரக்கூடிய விஜய்க்கு தான் பேசணும்.
சரிங்க சார், சரிங்க.
இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி வரக்கூடிய விஜயை பற்றி தான் பேசணும். ஏன்னா இது இன்சிக்னிஃபிகண்ட் ஆகிப்போச்சு.
சரி. ஓ சரி
admk bjp கூட்டணி இன்சிக்னிஃபிகண்ட் ஆகிப்போச்சு.
சரி. ம்
விஜய் வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது, விஜய் தான் அடுத்த முதல்வர் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அப்போ அதை இப்போ இவரை இவரால் விரட்டப்பட்ட ஓ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ தேமுதிகவோ பாமகவோ இந்த நாலு பேர் சேர்ந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிற அளவுக்கு ஒரு கூட்டணி ஃபார்மேஷன் நடந்தாலும் நடக்கலாம்.
ஓ
இல்லை அப்படின்னா இது ஒத்துவராதுன்னு தலை முடிக்கிட்டாரு யாரு எட யாரு அமித்ஷா, இந்த கூட்டணி தேராதுன்னு முடிவு பண்ணிட்டாரு.
ம் ம்
அப்போ தேர்ற கூட்டணி உருவாக்கணுமா இல்லையா?
நிச்சயமா, கட்டாயமா. ம்
அப்போ Annamalai failure, Annamalai failure, Annamalai உருவாக்கின கூட்டணி ஃபெயிலியர், எடப்பாடி ஃபெயிலியர், ரெண்டும் ஃபெயிலியர் ஆகிப்போச்சு.
சரி. Number one failure, ஃபெயிலியர். சரி, ஃபெயிலியர். சரி,
இனி இதை வச்சு திமுக எதிர்க்க முடியாது. அப்போ யாரை வச்சு எதிர்க்க முடியும்?
திரு விஜய் அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா.
விஜயை வச்சு எதிர்க்க முடியும். அப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி மற்றவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா
ஓ ஓ
ஓபிஎஸ், இபிஎஸ், அப்புறம் சாரி ஓபிஎஸ் இல்லை ஓபிஎஸ், ttv dhinakaran, பாட்டாளி மக்கள் கட்சி, sasikala, தேமுதிக, அண்ணாமலை எல்லாரும் சேர்ந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டா, அண்ணாமலை மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிட்டா, விஜய் சொல்கிற இடத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா ஒரு அதிமுக அதிமுக அழிச்சிடலாம்ல, ஒன்றை காலியாயிடலாம்.
டிடிவி அவர்கள், sasikala அவர்கள், dhinakaran, ம் sasikala அவர்கள், தேமுதிக. ஓ ம் திராவிட கட்சியில ஒண்ணு காலி.
அப்புறம் விஜய் அழிக்கிறது ஈஸி, ஏன்னா அது பேஸ் இல்லாத கட்சி. விஜய் அழிச்சாச்சுன்னா சிண்டே மாதிரி விஜய் ஈஸியாக அழிச்சுடலாம்.
சரி சரி சரி. ம் ம்
அதுக்கப்புறம் bjp அடுத்த லெவலுக்கு செகண்ட் லெவலுக்கு வரலாம். இது இது ஒரு சைடு. இன்னொரு சைடு ஒருத்தர் இன்னொருத்தர் திட்டம் போடுறாரு, சீமானை முதல்வர் கேண்டிடேட்டாக மோடி அனௌன்ஸ் பண்ண போறாரு அப்படின்னு இன்னொரு புரளி கிளம்புது.
ஓ
அப்போ சீமான் முதல்வர் கேண்டிடேட்டாக இருந்துன்னா சீமான், ttv dhinakaran, ஓபிஎஸ், தேமுதிக, அதே டீம் அப்படியே ஃபார்ம்.
இதே டீம் தான், அப்படியே பாமக இதே டீம் தான். ம்
ஒன்று விஜய் ஒத்துவலைன்னா இந்த டீம் இப்படி ஃபார்ம் பண்ணு.
ஓ
அப்போ எடப்பாடி தவ தவறி மிஸ் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டியை ஏதர் சீமான் அறுவடை பண்ண போறாரா விஜய் அறுவடை பண்ண போறாரான்றது வர்ற கால காலகட்டங்களில் தெரியும். ஆனால் எல்லாமே வந்து bjp தான் ஆர்கெஸ்ட்ரேஷன் நடக்குது.
சரிங்க.
அப்போ இதில் பலிகடாக போகிறது ஃபர்ஸ்ட் பலிகடா தேர்தலுக்கு முன்னாலே பலிகடா ஆகி ஆகி போய் ச முடிஞ்சு போன கட்சி admk முடிஞ்சு போச்சு, தேர்தலுக்கு முன்னாலே அவுட்டு.
சரி சரி. ம்
ஓகே, இப்போ இப்போ யார் பெட் கட்டக்கூடிய குதிரை யார் அப்படின்னா விஜயா சைம சீமானான்னு குதிரை கட்ட போகிறான்.
அதுதான் முடிவாகும் இல்லையா?
அதான் முடிவாகும்.
தொடர்ந்து பேசலாம்.
மிக்க நன்றி.
நன்றி சார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.